ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் நானும் விநாயகரும் நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறோம். பேரதிர்ஷடத்தை பெற்றுக்கொள் என் செல்லமே. ஆம், 1000 சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்ட நேர்த்தியாக ஒரு செயல் புரிவது சிறந்ததல்லவா? நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும். அது ஒரு அருமையான மருந்து. ஆனால் நீ பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்பதை முதலில் உணர்ந்து நடந்து கொள்ள கற்றுக்கொள். உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாக இந்த உலகத்தில் எல்லா உள்ள எந்த உயிர்க்கும் தீமை இழைத்து விடாதே. எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதேபோல் நீ செய்யும் தீமை உனக்கான தீமையாகவே திரும்பும். எவற்றை குறித்து அதிகமாக கவனம் செலுத்துகிறீர்களோ அதைத்தான் வாழ்க்கையாக உன் கண்முன் விரியும். உன்னுடைய எண்ணமே செயலாக மாறும். அதனால் இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று நாங்கள் சொல்வது என்ன தெரியுமா? முதலில் நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம் என்றுதான் உன்னிடத்தில் நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம் என் செல்லமே. அனைத்தும் செய்ய நாங்கள் இருக்கும்போது எல்லாம் சுலபமாக நடக்கும் என்று நினை. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு இருக்கத்தான் செய்யும். இந்த சாயப்பா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என நினைப்பாய். பயப்படாதே. என் செல்ல பிள்ளைக்கு எப்போதும் துர்க்கதியை பரிசாக தரமாட்டேன். நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன். ஏன் இந்த ஆவேசம்? உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? சாயி சாயி என்று நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் வந்து விடுவேன். பாசத்திற்காக ஏங்கும் என் பிள்ளைகளுக்காக கை கொடுக்கும் உன் அப்பாவாக நான் இருக்கிறேன் என்றும் கவலைப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? எவ்வளவு உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலும் சில உண்மையான உறவுகள் மட்டுமே நமது மனதிற்கு பலம் சேர்க்கின்றன.
அத்தகைய உறவுகளின் ஆறுதலும் துணையுமே வாழ்க்கை என்பதற்கு அர்த்தம் தருகிறது. புரிகிறதா என் செல்லமே? யாருக்கும் பிடித்தபடி வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் யாருக்கும் பிடிக்காதபடி வாழ்வதும் சரியில்லை என்பதையும் புரிந்து கொள். அதை புரிந்து வாழ கற்றுக்கொள். பலரும் இவர் என்ன நினைப்பார், அவர் என்ன நினைப்பார் என்று நினைத்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் உண்மையில் யாரும் யாரை பற்றியும் நினைப்பது இல்லை. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் அர்த்தமுள்ள வாழ்க்கையில் வரும் பல சந்தோஷங்கள் தொலைந்து போகின்றன. பிறருடைய நலம் பெற உண்மையாகவே நல்லன செய்யும் உள்ளத்தை, நல்லதை செய்யும் உள்ளத்தை அறியாமையால் அற்ப காரணங்களுக்காக காயப்படுத்தி பார்க்கும் உள்ளம் கூட நலமாக வாழ வேண்டும் என்று எப்போதும் எண்ணுவதுதான் நல்லதொரு உள்ளம். அத்தகைய உள்ளங்களை உன் அருகில் இருக்கும்போது தயவு செய்து காயப்படுத்தி பார்க்க வேண்டாம் என் செல்லமே. புரிகிறதா? நான் சொல்வது புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை கேள், நிச்சயமாக புரியும். நாம் கடந்து வந்த பாதையை விட நாம் பயணிக்கப் போகும் வாழ்க்கை பாதை அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நடந்ததை காட்டிலும் நடக்கப் போவதை காட்டிலும் நிகழ்காலம் என்பது முக்கியம் அல்லவா? அதைத்தான் நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும். நீ நடந்ததை நினைத்தோ எதிர்காலத்தை நினைத்தோ ஒரு பயனும் இல்லை. இந்த நொடி உனக்கான நொடி, இந்த வாழ்க்கை உனக்கான வாழ்க்கை, அதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள் என்றுதான் உன் சாயப்பா பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எதிர்காலத்தில் நாம் எப்படி இருப்போம் என்பது இப்போது நாம் எண்ணும் எண்ணங்கள், செய்யும் செயல்களை பொறுத்ததுதான். பணம், வசதி, வாய்ப்புகள் இல்லாதவர் ஏழை இல்லை. பணம் மட்டும் வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள் எல்லாம் ஏழை இல்லை. எவர் ஓரிடத்தில் எதிர்காலம் பற்றிய கனவும் குறிக்கோளும் இல்லையோ அவரே பரம ஏழையாக கருதப்படுகிறார். நாம் நம் இயல்புடன் வாழ்வது மிக எளிது. பிறரை போல வாழ்வதுதான் கஷ்டம். இயல்பில் எளிமையாய் ஈதலில் செல்வாக்காய் வாழ்க்கை அமையப்பெறல் கடவுள் கொடுத்த வரம் அல்ல. கடவுள் கொடுத்த வரம் ஆம் செல்லமே. முழு மனதுடன் செயலில் முயற்சி செய்பவர் இறைவனின் கருணையால் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வார் இந்த சமூகத்தில்.
புரிகிறதா? ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று நானும் விநாயகரும் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறோம். உன் பொறுமைக்கான பரிசை கண்டிப்பாக உன் கைகளில் தருவோம் என் செல்லமே. சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்போம். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகிறது. இனி நீ காதில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான். உன் நம்பிக்கை பொறுமைக்கு பரிசு நிச்சயமாக ஒன்றை தரப்போகிறோம். என்ன தெரியுமா? நல்லதொரு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த நிம்மதி, இவை அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருங்கள் என் செல்லமே. உனது மனதிலும் உனது நாவிலும் என் நாமத்தை உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. உன் கைகள் என்னை வணங்குவதால் நல்லது நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகளை உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறப்போகிறது பார். மாற்றம் வரும் என் செல்லமே, நிச்சயமாக மாற்றம் வரப்போகிறது. எதையும் தவற விட்டு விடாதே. உனக்கு காவல் தெய்வமாய் நாங்கள் இருக்கும்போது கவலையில்லாமல் இரு, நம்பிக்கையோடு நடைபோடு. இந்த நல்லதொரு நாளில் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை தரப்போகிறோம். ஆம், திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய் என் செல்லம். இந்த நல்ல நாளில் உனக்கு நல்லதொரு நிச்சயிக்கப்படும் பார். குழந்தை வரம் கேட்பவருக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைக்கப் போகிறோம். கடனில் சிக்கி தவிக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுபட வழி செய்யப் போகிறோம். எந்த வேலையுமே கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அரசாங்க வேலை ஆவண செய்யப் போகிறோம். கவலை இல்லாமல் இரு. இன்று நானும் விநாயகரும் உன் இல்லத்திற்கு வந்து நல்லதை நடக்குமாறு பல நல்லதொரு செய்திகளை உனக்கு நான் அருள்பாலித்திருக்கிறோம். கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.